திந்திரிவனம் என்று அழைக்கப்பட்டதுதான் இன்றைய திண்டிவனம். திந்திரி என்றால் புளி. புளிய மரங்கள் அதிகம் இருந்த பகுதி என்ற காரணத்தால் அது காரண பெயராக வந்தது. சோழர்கள் காலத்திலும் பல்லவர் காலத்திலும் நாயக்க மன்னர்கள் காலத்திலும் வர்த்தக நகராக இருந்த இந்த திண்டிவனம் செஞ்சிக்கோட்டை, மயிலம் முருகன் கோயில், மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னு பல சிறப்புகளை கொண்ட மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம். தலைநகர சென்னைக்குள் வர வாசலா இருக்கக்கூடிய காரணமான திண்டிவனத்துல இந்த மாபெரும் விழாவிலே கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தொலைநோக்கு பார்வையோட தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிகளை வழங்கிய வாக்குறுதிகள்ல பெரும்பாலானவற்றை நிறைவேற்றியும் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்படாத பல திட்டங்களை முத்திரை திட்டங்களாக செஞ்சு கொடுத்தும் தமிழ்நாட்டு மக்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டங்களையும் பெரிய பெரிய திட்டங்களையும் நிறைவேற்றுறது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் நிறைவேற்றணும். அதுக்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நான் வந்து உங்களுடைய குறைகளை கேட்டு கோரிக்கைகளை மனுக்களாக வாங்கியிருக்கிறேன். இந்த பயணத்துல கோரிக்கை மனுக்களை மட்டும் வாங்கல, தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையும் பெற்று திராவிட மாடல் அரசை அமைச்சோம். அந்த மனுக்களை எல்லாம் நூறு நாட்களுக்குள்ள தீர்த்து வைக்கணும்னு முதலமைச்சரா பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற ஒரு புது துறையை உருவாக்கினார். இந்த துறை மூலமா மக்கள்கிட்ட இருந்து வாங்கின நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்களுக்கு நூறு நாட்கள்ல தீர்வு கண்டோம். அந்த நூறாவது நாள்ல, அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினான்காம் நாள் தலைமைச் செயலகத்துல சிறப்பு விழா நடத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு பட்டாவும் முப்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியமும் வழங்கின. அது மட்டும் இல்ல, பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான ஒப்புதல் ஆணையும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வீடுகள் கட்டுவதற்கான நிதி உதவியையும் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கான ஆணைகளையும் வழங்கின. மக்களுடைய குறைகளை, தேவைகளை உன்னிப்பா கவனிச்சு விரைவா நம்ம திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருது. இது மக்கள்கிட்ட நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் அதிகமாக்கிடுச்சு. அதனால அந்த திட்டத்தை விரிவாக்கி தொடர வேண்டும் என்று முடிவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர்ல முதலமைச்சரின் தனி பிரிவு, முதலமைச்சரின் உதவி மையம் மற்றும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஆகிய மூன்று துறைகளை ஒருங்கிணைச்சு முதல்வரின் முகவரின்னு ஒரு புதிய துறையை உருவாக்கணும். நான் பெருமையோடு சொல்றேன், இந்த துறை மூலமா ரெண்டாயிரத்தி